Hi students, welcome to Chennai IAS Academy. நான் தமிழிலே பார்த்துருப்பீங்க, ஒரு குமுதம் ரிப்போர்ட்ல இருந்து வெளி வந்த ஒரு சின்ன தகவலை தான் நம்ம ஷேர் பண்ணிக்க போறோம். ஆக்சுவலா வந்து டிஎன்பிஎஸ்சி, அதாவது எல்லா விஷயத்துக்கும் எதிர்கட்சிகள் அரசியல் கட்சிகள் வந்து ஒரு சில விஷயத்துக்கு ஆளுங்கட்சி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஆனா ஒரு சில விஷயத்துக்கு எதிர்கட்சிகளும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாளிதழ்களும் ஒரு சில தொலைக்காட்சி சேனல்களும் எந்த விதமான எதிர்ப்புகளும் தற்போது எதுவும் தெரிவிக்கிறது இல்லை. ஓகே, ஆனா அதை தவிர்த்து இப்போ ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு நாளிதழ்ல, அதாவது ஒரு வார இதழோ மாத இதழ்ல, இந்த குமுதம் அந்த இதழ்ல பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்திருக்கு, நமக்கு வரக்கூடிய ரிசல்ட். ஓகே, அதை ஒரு பாடல் வரிகளோட லிங்க் பண்ணி சொல்லிருக்காங்க. இப்ப வருமோ எப்ப வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைட்டிலை வச்சு கோபி என்பவருடைய ஒரு கட்டுரையா வந்து இது எழுதப்பட்டிருக்குது. ஓகே, என்னதான் பிரச்சனை அப்படின்னா அந்த ரிசல்ட் டிலே. ஓகே, நமக்கே இவ்வளவு ஆதங்கம் இருக்கும். ஓகேவா, நமக்கே இவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கே இவ்வளவு ஆதங்கம் இருக்குன்னா மொத்த தேர்வை எழுதினவர்கள் பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர். 20 லட்சம் பேர்ல நம்ம தேர்வு முடிவிற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா மொத்தம் 12,000 வேகன்சி. இந்த 12,000 வேகன்சிக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா 20,000 30,000. அது போக மெயின்ஸ் எழுத தயாராக இருக்கிறவங்க ஒரு 60,000 பேர். இவங்க எல்லாம் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இந்த தேர்வு முடிவுக்காக காத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்க ஆதங்கம் தான் இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல, ஒரே ஒரு சில இடங்கள்ல நாளிதழ்கள்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது என்ன அந்த செய்தியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுல என்ன நமக்கான தேவைகள் இருக்குது, அதுல என்ன சொல்ல வராங்கிறத பார்க்க போறோம். ஓகேங்களா, பாருங்க, இந்த ஆண்டு ஓகே 12,509 காலி பண்ண, அதாவது குரூப் 4 குரூப் 2 இதுல இன்ஜினியரிங் சர்வீஸ் இதெல்லாமே சேர்த்து மொத்தம் இவ்வளவு வேகன்சி சொல்றாங்க. ஓகேங்களா, தமிழக அரசு பணியாளர் குரூப் 2 அப்புறம் குரூப் 4 தேர்வு நடத்தியது. சுமார் 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. எஸ், கரெக்ட் தான். ஓகேங்களா, குரூப் 4 கிட்டத்தட்ட 19.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. குரூப் 2 சம் லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 20 லட்சம் பேர் எழுதிருக்காங்க சொல்றாங்க. அறிவித்தபடி ரிசல்ட் இன்னமும் வெளிவரல. ஓகேவா, அவங்க எப்பவோ ரிசல்ட் வரும் சொன்னாங்க, ஆனா இன்ன வரைக்கும் ரிசல்ட் வெளி வரல. ஓகேங்களா, ஆனா டிஎன்பிஎஸ்சி கதவை தட்டினால் கேட்கிறது கொர் கொர் என்ற குரட்டை சத்தம். இந்த மாதிரி ரொம்ப காட்டமான வார்த்தைகளாக நம்ம இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, அடுத்து என்னதான் சொல்லிருக்காங்க அப்படி பாத்தீங்கன்னா, அங்க என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆக்சுவலா டிஎன்பிஎஸ்சி எப்படி செயல்படும்னா, ஒரு தலைவர் 14 உறுப்பினர். ஓகே, இவ்வளவுதான் உறுப்பினர் இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கு அளவு கிடையாது, கவர்னரோட டிட்டர்மினன்ஸ். ஆனா தற்போது எவ்வளவு இருக்குன்னா ஒரு தலைவர் 11 உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில செயல்படுகிறது. அதுல பாத்துட்டீங்கன்னா தலைவரா இதுக்கு முன்னாடி இருந்தது பாத்தீங்கன்னா பாலச்சந்திரன் ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவர் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி நம்மளுடைய ஆனுவல் பேனர் ரிலீஸ் பண்ணும்போது வேகன்சி இப்ப எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம அவருக்கு அவர் தான் சொல்லியிருந்தாரு. ஆனா அவருடைய டென்யூர், ஓகே, அவருடைய காலம் வந்து முடிந்து அடைந்து விட்டு. ஓகேங்களா, பாருங்க, தலைவர் பதவியில் இருந்த பாலச்சந்திரனின் பதவிக்காலம் ஜூன் மாதமே முடிவடைந்து விட்டது. ஆக்சுவலா ஜூன் மந்த் தான் ரிசல்ட்டே வெளியிட சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல அவருடைய பதவி டென்யூர் முடிஞ்சிட்டு. ஓகே, இதை அடுத்து தற்போதைய உறுப்பினர் முனியநாதன் அப்படிங்கிற ஒரு உறுப்பினர் கிட்ட தான் ஆக்சுவலா இப்போதைக்கு தலைவர் பதவி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கூடுதல் பொறுப்பா கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ இப்போதைக்கு இந்த தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து இன்னமும் நியமிக்காம இருக்கிறாங்க. அதுவே ஒரு டிலே ஆன ப்ராசஸ். அரசு அதுக்குரிய நடவடிக்கைகளை இன்னமும் எடுக்கவில்லை. ஓகேங்களா? முழு நேர தகவல். ஓகே, எப்பதான் இந்த குரூப் 2 ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிரவா இருக்குது. அது போக குரூப் 2 குரூப் 4 தவிர இதெல்லாம் என்ன வேற என்ன இருக்கு அப்படின்னா குரூப் 2 குரூப் 4 மட்டுமின்றி ஒருங்கிணைந்த இன்ஜினியரிங் தேர்வு, ஓகே, கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ், அதுக்கும் இன்னும் தேர்வு எக்ஸாம் வெளியிடல. அப்புறம் இஓ அறநிலையத்துறை இஓ கிரேடு, இதுக்கும் இன்னும் ரிசல்ட் வெளியேறும். ஓகே, கொரோனா காரணமாக கிட்டத்தட்ட 2 வருஷம் எந்த விதமான வேலை வாய்ப்புமே வேலை வாய்ப்பு கால்ஃபரே இல்லாம நம்ம இவ்வளவு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இப்பதான் கால்ஃபர் வந்தது, அவ்வளவு எஃபர்ட் போட்டு படிச்சோம். ஆனா திருப்பியும் அரசு ஒரு சில காரணங்களால மீண்டும் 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 டிலே பண்ணிட்டு இருந்தது. அதுதான் அங்க வந்து ஒரு சில விஷயமா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ராத்திரி பகல நம்ம படிச்சோம். ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா டிஎன்பிஎஸ்சில வந்து பெண்களுக்கான தனி ஒதுக்கீடு நகி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையில வந்து ஒரு கிளீனான ஒரு டெக்ஸ்ட் ஆகுது. ஆக்சுவலா வந்து இந்த 30% பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து 2016ஆம் ஆண்டு நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஆர்பி, இது எல்லாத்துலயுமே நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா இது வந்து 70% பெண்களும் போட்டிட்டாங்க. ஆனா இனிமேல் அது எப்படி கிடையாதுன்னு சொல்லிட்டு நீட்டா வந்து நம்மளுடைய தலைமை நீதிபதி ஓகே முனீஸ்வர் நாத் பண்டாரி வந்து ஆல்ரெடி வந்து போன மாசம் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இங்க வந்து ஒரு கிளியர் கட்டா ஒரு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தாண்டி எப்பதான் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல நமக்கு ஒரு பயனுள்ள தகவலை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எல்லா அந்த கேள்வித்தாள், ஓகே, இந்த OMR sheet evaluation group 2 உடைய OMR sheet evaluation ஃபுல்லா முடிவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, தற்போது குரூப் 2 முதன்மை தேர்வு எழுதிய 9,95,000 பேர் விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவடைந்துள்ளது. ஓகேங்களா? ஆக்சுவலா OMR evaluation முடிஞ்சதாமா. ஓகே, அந்த வெளிவந்த ரிப்போர்ட் அடிப்படையில என்ன சொல்றாங்க, பொடி வந்ததாமா. அடுத்ததாக குரூப் 4 எழுதிய, ஓகே, குரூப் 4 எழுதிய 10 லட்சம் பேரின் விடைத்தாள் ஸ்கேனிங் பணி செய்யும் பணி வரும் வாரம், அடுத்த வாரம் தொடங்க இருக்குதாம். ஆனா அந்த ஸ்கேனிங் மிஷின்ல ஒரு சில டைம் வந்து சுமை, அதிகமான சுமை ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னா ஸ்கேனிங் மிஷினில் அடிக்கடி ஏற்படும் மெக்கானிக்கல் பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை காரணமாகவும் ரிசல்ட் வெளியிடுவது காலதாமதம் ஏற்படுகிறது. ஓகே, ஆனா இதுல என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, குரூப் 2 ரிசல்ட் கடும் வரும் நவம்பரிலும் குரூப் 4 ரிசல்ட் டிசம்பரிலும் வெளியாக வாய்ப்புள்ளது என்றனர். ஓகேவா? கேள்விக்குறியா இருக்கு மீண்டும். ஓகே, இப்பதான் நம்ம அக்டோபர் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி வந்து திருப்பி ஒரு ரீஷெடியூல் பண்ணிருக்காங்க சொல்றோம். இங்க ஒரு சில முரண்பாடான கருத்துக்களாக குரூப் 2 வந்து பாத்தீங்கன்னா நவம்பர்லையும் குரூப் 4 திருப்பி டிசம்பரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் நவம்பர் அப்படின்னு சொல்லி கால் தாழ்த்தும் போது எப்போ மெயின்ஸ் வச்சு எப்போ முடிக்க போறாங்கிறது தெரியல. ஓகேவா? ரிசல்ட் தாமதம் குறித்து டிஎன்பிஎஸ்சி தலைவர் முனியநாதனிடம் தொடர்பு கொண்டோம், அவர் நமக்கு பதில் சொல்ல முன் வரவில்லை. ஓகேவா? தலைவர் பதவி இருக்கிறவங்க தான் ஒரு சில டைம் வந்து பதில் சொல்ல முன் வர மாட்டாங்க.
பதில் சொல்வதனால ஏதாவது பிரச்சனைகள் கை கூடுமோங்கிற பயத்துல வந்து பதில் சொல்லுது. ஓகேங்களா? நிதித்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனிடம் கேட்டோம், விரைவில் தகவல் தருவதாக சொன்னார். இதழ் அச்சோறும் வரை பதில் சொல்லவில்லை. ஓகே, சீக்கிரம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இந்த ரிப்போர்ட்டை வந்து முடிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு நாளிதழ், ஒரு சின்ன நாளிதழ்ல வந்த ஒரு குறிப்பேடு தான். ஓகேங்களா? இதே மாதிரி இந்த விஷயத்தை ஏன் எதிர்கட்சியில் இருக்கிறவர்களோ அல்லது இதர கட்சி தலைவர்களோ ஏன் இதை வந்து பேச மாட்டேங்கிறாங்க? அது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஒரு சில தலைவர்கள் ஒரு சில விஷயத்துக்காக வேலை வாய்ப்பு இதற்காக எவ்வளவோ விஷயங்களை குரல் கொடுக்குறாங்க. ஆனா இந்த விஷயம் ரொம்ப காலமா டிலே ஆயிட்டு இருக்கு. ஏன் இதற்காக குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க எதுவும் தெரியல. இது இன்னைக்கு வந்த ஒரு நிமிஷம் நாம பார்க்கலாம். ஓகேங்க, எனிவே வரும் வரை வரட்டும். ஆனா நம்ம காலம் தாழ்த்தாமல் என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை நம்பிக்கையோட செய்வோம். ஓகேங்களா? எப்ப வருதோ அது வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம். எப்ப வருமோ இப்ப வருமோங்கிற வரிகளோட நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? Thank you.